தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் 68,000 வாக்குச்சாவடிகளில் 45,000 வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா மூலம் கண்காணிக்கப்படும் என்றார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்காக எல்லா ஏற்பாடுகள் நம்ம ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்காக தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். லா அண்ட் ஆர்டருக்காகவும் அது மாதிரி நாங்கள் போலீஸ் அரேஞ்ச்மெண்ட், CAPF எங்கெங்கே பண்ணணும் அந்த ஏற்பாடு எல்லாமே நம்ம பண்ணி வச்சுருக்கிறோம். நமக்கு 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. அதில் ஒரு 45,000 வாக்குச்சாவடியில் எங்கெங்கே நமக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எல்லாம் நல்லா, ரிசப்ஷன் லெவல் எல்லாம் நல்லா இருக்குமோ, ஷேடோ ஏரியா இல்லாத ஒரு ஏரியாவில் நம்ம எல்லா அந்த மாதிரி வாக்குச்சாவடியில் நம்ம கண்டினியூஸ் மானிட்டரிங் பண்ணுறதுக்கு வெப்காஸ்டிங் மூலமாக நாங்கள் இங்கேருந்து ஒவ்வொரு DO ஆஃபீஸ்லேருந்து ஒரு RO ஆஃபீஸ்லேருந்து நம்ம அது கண்காணிக்கிறதுக்கு ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கிறோம். லா அண்ட் ஆர்டரும் நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு, ஸ்மூத்தாக மேனேஜ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
தமிழகத்தில் 44,800 வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா மூலம் கண்காணிக்கப்பட இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். தமிழகத்தில் தற்போது வரை உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட 1297 கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம், தங்கம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். மேலும் 10 வாக்குச்சாவடி மையத்திற்கு ஒரு மண்டல அளவிலான குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும், ஒரு குழுவில் தேர்தல் நடத்தும் பணியாளர்கள், காவலர்கள், பெல் நிறுவனத்தின் பொறியாளர்கள் ஆகியோர் இருப்பார்கள் எனவும் தலைமை தேர்தல் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தமிழகத்தில் 6170 மண்டல குழு அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.